Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். palak keerai pakoda ரெசிபி. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹால் ஸ்பூன் ஓமம் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்ல வாசனையாகவும் இருக்கும், உங்களுக்கு செரிமானத்துக்குமே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஹால் ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு த்ரீ டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒன் is to three ரேஷியோவில் தான் சேர்க்கணும். அதாவது ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா மூணு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்க்கணும். அதே ரேஷியோவில் வந்து நான் மூணு ஸ்பூன் கடலை மாவும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவுமே வந்து கலந்துக்கிறேன். இப்போ எல்லாமே கலந்து விட்டுட்டேன். ஸோ இந்த வெங்காயத்தோட அந்த மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி ஸ்பூன் வச்சு ஒரு தடவை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாலக்கீரையை வந்து ஆட் பண்ணலாம். கீரையை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கும்போது அது நல்லா வந்து ஈஸியாக இருக்கும் வெந்து வர்றதுக்கு. ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா நல்லா வந்து லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கோடா போடுற பக்குவத்துக்கு வந்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பதத்தில் வந்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே தண்ணி தெளித்து பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது. ஸோ கரெக்டான பதத்தில் பிணைஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாயிருச்சுன்னு தோணுச்சுன்னா லைட்டாக அரிசி மாவு இல்லை லைட்டாக கடலை மாவு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அகைன் வந்து அது திக்காயிடும். இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து நான் வானொலி வச்சு அதில் வந்து பொரிக்கிறதுக்கான எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஹீட் பண்ணிக்கிறேன். நல்லா காஞ்சதுமே வந்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, கட்லெட் ஷேப், நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் கூட நீங்கள் அதை ஷேப் பண்ணி போட்டுக்கலாம். நான் நார்மலாக அப்படியே வந்து போட்டு எடுத்துக்கிறேன் பக்கோடா மாதிரி. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ள கீரை எல்லாமே நல்லா வேகும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அதை பின்னாடி திருப்பி போட்டுருங்க. ஸோ பின்னாடி பக்கமும் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
பக்கோடா எல்லாமே வந்து ஓரளவுக்கு பொன் நிறமாக வந்த உடனே வந்து நம்ம வெளியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவுமே ஹெல்த்தியான பக்கோடா ரெசிபி இது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே வந்து நல்லா சாப்பிடலாம். நீங்கள் செஞ்சு கொடுங்க. கீரை மசியல் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வந்து நிறைய குழந்தைங்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே ஈஸியாக இருக்கும். மொறு மொறுன்னு palak keerai pakoda ரெடி ஆயிடுச்சு. டீ கூட வச்சு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.